திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மார்கழியில் திருவாசகத்தில் திரு அண்ட பகுதியில் அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். பிரமன் மால் காணா பெரியோன் காண்க, அற்புதன் காண்க, அநேகன் காண்க, சொற்பதம் கடந்த தொ தொல்லோன் காண்க, சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க, பத்தி வலையில் படுவோன் காண்க, ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. அதாவது மாணிக்கவாசகர் இறைவனுடைய பெருமைகளை பற்றி எல்லாம் சொல்லிக்கிட்டே வராரு. ஒவ்வொரு பெருமையா நாம நேத்துலேருந்து பார்த்துக்கிட்டே முழுக்கவே பெருமைகளை தான் சொல்றாரு. இதுல இன்னைக்கு பெருமான் எப்படிப்பட்டவன், இன்னும் என்னென்ன சிறப்பான குணங்களை கொண்டவன் அப்படிங்கிறத ரொம்ப அழகான வரிகள்ல சொல்லிக்கிட்டு இருக்காரு. பிரமன் மால்கானா பெரியோன் காண்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது பிரமனும் திருமாலும் காண முடியாத பெரியவன் பாவன், அவனை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவனை நீ காண்பாயாக. நமக்கு அந்த திருவண்ணாமலையுடைய கதை தெரியும் இல்லையா? பிரமனாலையும் திருமானாலையும் அவருடைய அடியையும் முடியையும் காண முடியல. அவங்க எவ்வளவு பெரியவங்க, எவ்வளவு பெரிய இதுல சிவனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க, அவங்களால காண முடியாதவன் பாவன், அப்பன்னா அவன் எவ்வளவு பெரியவன் அப்படின்னு பார்த்துக்கோ அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அற்புதன் காண்க, அநேகன் காண்க. அற்புதன் அப்படின்னா என்ன? வியத்தகு தன்மைகள். அவன் அவன் ஒவ்வொருத்தருக்கும் அருள் புரிஞ்சிருக்கிற அந்த தன்மை, அவன் அவன் பண்ணின அந்த அற்புதம், அதெல்லாம் நம்ம சொல்லி மாள முடியுமா? ஒரு வேடன் யா எதுவுமே தெரியாத சிவன் அப்படின்னா என்னன்னே தெரியாத, சுவாமி அப்படின்னா எதுவுமே தெரியாத ஒரு வேடன் கண்ணப்ப நாயனார், அவர் வந்து என்ன பண்ணாரு? அப்படியே பெருமான் மேல அப்படி போய் அந்த குடுமித்தேவர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படி போய் அந்த பெருமானுடைய கண்களில் வந்து ரத்தம் வழியுதுன்னு ஒன்று தன்னோட கண்ணை கொடுத்துட்டு, சாமி நாம் அதை காலை வைக்கக்கூடாது அப்படின்னா இன்னொரு கண்ணு எங்கே இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்னு காலை எடுத்து கண்ணு மேலே அடையாளத்துக்கு வச்சுட்டு இன்னொரு கண்ணையும் பிடுங்கி கொடுக்குற அளவுக்கு ஒருத்தனுக்கு பக்தி வந்து அவனுக்கு அருள் பண்ணினாரு அப்படின்னா அவரோட அற்புதத்தை என்ன சொல்றது? எத்தனை நாயன்மார்களுக்கு எப்படியெல்லாம் வந்து அருள் பண்ணியிருக்காரு. சுந்தரருக்கு தானே நடந்து போயில்ல பொண்ணு கேட்டிருக்காரு. திருவாரூர் முழுக்க பெருமானுடைய காலடிப்பட்ட தடங்கள் தானே. இப்படி அவர் செய்த அற்புதங்களை நாம வந்து சொல்ல முடியுமா? ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு எவ்வளவு இருக்கு, எவ்வளவு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். ஏன் நீங்க வந்து நம்மளுடைய அடியார்களோட வாழ்க்கையில சிவன் எப் என்னெல்லாம் பண்ணாருன்னு கேளுங்களேன். ஒவ்வொரு அடியாரும் ஒவ்வொரு விதத்திலையும் ஒவ்வொரு அனுபவத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னை பெருமான் இந்த இடத்துல இப்படி காப்பாத்தினார், இந்த இடத்துல இப்படி காப்பாத்தினார், நான் இன்னைக்கு சேஃபா வந்து சேர்ந்தேன்னா அது பெருமானோட அருள் தான். அப்படி அப்படி நம்ம நம்ம ஒரு மனுஷருக்குள்ளேயே நம்ம சாமியை வந்து நேர்ல பார்க்காத நமக்கே அவர் அப்படியேப்பட்ட அற்புதத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னா, நேர்லேயே வந்து காட்சி தந்த நாயன்மார்களுக்கும் மாணிக்க வாசகருக்கும் அவர் எவ்வளவு பெரிய பரம்பொருளா தெரிஞ்சிருப்பார். அதைத்தான் மாணிக்கவாசகர் அழகா சொல்றாரு. அற்புதன் காண்க அநேகன் காண்க. ஏகனாவும் இருப்பான் அநேகனாவும் இருப்பான். ஏகன் அநேகன் இறைவன் அடி அப்படின்னு சிவபுராணத்துல சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எல்லா பொருட்களுமா இருப்பவன், எல்லாமே அவன்தான்ப்பா. தீ அவன்தான், காற்று அவன்தான், பஞ்சபூதம் அவன்தான், எது அவன் இல்லை சொல்லு, அவன்தான்ப்பா அநேகன் அப்படிங்கிற அந்த வரியத்தான் ரொம்ப அழகா சொல்றாரு. அற்புதன் காண்க அநேகன் காண்க, அநேகனா இருக்கக்கூடியவனை நீ காண்பாயாக அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு? சித்தமும் சொல் சித்தமும் செல்லா சேச்சியன் காண்க. உம் சித்தமும் செல்லா அப்படின்னா என்னன்னா, சாரி சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. அதுக்கு முந்தின வரி சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. ஒரு சொல்லால பெருமான் இவ்வளவுதான் அழகு, இவ்வளவுதான்ப்பா அப்படின்னு சொல்லால அவனை வந்து வர்ணிச்சிட முடியுமா? அவனுடைய திருவடியை வர்ணிக்கணும், அந்த திருவடியை அழகா பார்க்கணும்னாலே நம்ம எவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த காலோட அந்த அழகு எப்படிப்பட்டதா இருக்கும். நம்ம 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 சாதாரண என்ன சொல்றது, ஒரு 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 மனுஷன் ஒரு இதை வந்து வர்ணிக்கணும் அப்படின்னாலே ஆஹா எப்படி இருக்காங்கப்பா அப்படின்னு ஒரு இதுல வர்ணிப்போமே. இவன் எல்லாமுமாவும் இருக்கானே, இவனை வந்து நம்ம ஒரு சொல்லுக்குள்ள அடங்கிட முடியுமா? முகம் வந்து அப்படியே ஜொலிக்குதுப்பா, அப்படி கை அப்படி இருக்குப்பா அப்படின்னு நம்ம ஏதாவது ஒரு வார்த்தைகளுக்குள்ள அவன் வந்து அடங்குவானா? அடங்க முடியாது. அவனுடைய பெருமை அப்படிப்பட்டது, எப்படி அடங்க முடியும்? அதைத்தான் சொல்றாரு, சொற்பதம் கடந்த தொல்லோன்பா, அவன் என்னைக்கே இருக்கிறவன், ஆதியிலேந்து இருக்கிறவன். அப்பேற்பட்டவனை நீ ஒரு சொல்லுக்குள்ள உன்னுடைய ஒரு பாட்டுக்குள்ள இவர் அடங்கிருவாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி பாட்டுக்குள்ள அடங்கினார்னா ஒரு பத்து பாட்டை பாடிட்டு ஞானசம்பந்தர் இவரும் திருநாவுக்கரசரும் போயிடுவாங்களே, எதுக்கு அனுபவிக்கிறாங்களே, ஆயிரக்கணக்கான பாடல்களை எழுதி வச்சு அனுபவிக்கிறாங்களே, குனித்த புருமமும் கோவை செவ்வாயும் குமின் சிரிப்பில் அப்படின்னு மாத்தி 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 பாடிக்கிட்டே இருக்காங்களே, ஏன் பாடிக்கிட்டே இருக்காங்க, எப்படி அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு, ஒரே ஒரு பெருமான் தானே அப்படின்னு நினைச்சிருக்கலாமே. இல்லை, ஏன்னா அவனுடைய பெருமையை சாதாரண அந்த சொல்லுகளுக்குள்ள அடங்க முடியாது. அப்பேற்பட்ட பழமையானவன் அவன். அப்புறம் என்ன சொல்றாரு? சித்தமும் சொல்லா சேச்சியன் காண்க. சரிப்பா, இவ்வளவு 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 பெருமைகளை கொண்டவனை நம்மளால அடைஞ்சிட முடியுமா? அவன் எப்பேற்பட்ட பெருமையை உள்ளவன் இல்லையா? அவனை வந்து நம்மளால அடைஞ்சிட முடியுமா? சித்தமும் சொல்லா சேச்சியன். சேச்சியன் அப்படின்னா தூரத்துல இருப்பான்ப்பா. அவன் எங்கேயோ இருக்கான், தூரத்துல எங்கேயோ இருக்கான். கைலாயம் எங்க இருக்கு, நாம எங்க இருக்கோம், கைலாயம் எங்க இருக்கோம், அப்படி தூரத்துல இருக்கானே. அவனை நம்ம உள்ளத்துக்குள்ள இவ்வளோ பெருமையை உள்ளவன், இவ்வளோ சிறப்பை உள்ளவனை வந்து நாம அடைச்சிட முடியுமா? இந்த உள்ளம் சென்று உணரா உணர முடியாத அந்த வெகு தொலைவுல இருக்கானே, இவ்வளவு பெருமைகளை கொண்டவனை வந்து நாம போய் சென்று உணர்ந்துட முடியுமா? எப்பேற்பட்ட பெருமைகளை உடையவன் அவன், அவனை நான் பார்த்துடலாமா அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சுட்டு அடுத்த வரியில என்ன அழகா பதில் சொல்றாருங்க பாருங்க. பத்தி வலையில் படுவோன் காண்க. நீ வந்து பக்தியாகிய அந்த வலையில அப்பா நீதான்ப்பா எனக்கு எல்லாம் அப்படின்னு நீ பக்தியா ஒரு திருநீர் பூசி வெறும் தண்ணீரை எடுத்து நீ அபிஷேகம் பண்ணினா போதும், உன்னோட அன்பு வலையில எங்க இருந்தாலும் ஓடி வந்து அகப்பட்டுடுவானே. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கானே, நம்ம உள்ளத்துல இருக்கான், நம்ம பூஜை ரூமுக்குள்ள இருக்கான், நம்ம ஊர் கோவில்ல இருக்கான், நம்ம இப்ப நினைச்சா ஆஹா என் பெருமான் அப்படின்னு நினைக்கிற அந்த இடத்துல இருக்கானே, எதுக்கு அவன் அகப்படுவான்? அவ்வளவு பெருமை உடையவனா, அவனுடைய பெருமைகளை சொல்லவே முடியாது. ஆனா எப்படி அவன் வந்து இருக்கான் அப்படின்னா, ஆஹ் அவன் பக்தியோட வலையில அவன் வந்து அகப்பட்டு இருக்கான். அப்படி பக்தி வலையில அவன் அகப்படுற ஒரு அன் அன்பே சிவம்னு தானே சொல்றோம். அந்த பக்தியா அன்பா நாம பண்ணினோம், பக்தி பண்ணினோம் அப்படின்னா நமக்குள்ள வந்துருவான்ப்பா, அவ்வளவு எளிமையானவன் அப்படின்னு என்ன அழகா சொல்றாரு பாருங்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. அவன்தான், அவன் மொத்தம்தான், இப்போன்னு இல்லை, எப்பவுமே ஒருவன் என்னும் சொல்லால் குறிப்பிடப்படும் ஒருவன் அவன்தான்ப்பா எல்லாம். அவன் ஒருவனே தேவன், அவன்தான் ஒருவன், அவன்தான் எல்லாமே அப்படின்னு அந்த ஒருவன் என்னும் சொல்லால் ஒருவன் காண்க. அவன் ஒருவனாவும் இருப்பான், ஏகமாவும் இருப்பான், அநேகமாவும் இருப்பான் அப்படிம்பாங்க. இந்த இது ஏற்றும் போது கூட, விளக்கு ஏற்றும் போது கூட திருவண்ணாமலை தீபத்தில் ஒரு தீபத்தை எடுத்துட்டு வந்து ஒரு ஏகனா ஏற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து அஞ்சா ஏற்றுவாங்க, அநேகனா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அஞ்சு தீபமாக ஏற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க. திரும்ப அந்த அஞ்சு தீபத்துலேருந்து ஒரு தீபத்தை மட்டும் மலைக்கு ஏற்றுறதுக்கு கொடுத்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சொற்பொழிவாளர்கள் சொல்லும்போது கேட்டேன். ஸோ அந்த ஒன்று வந்து பலவாகி பல வந்து மறுபடியும் ஒன்றாகி எல்லாமுமாக இருப்பவன் வந்து யாரு? நம்மளுடைய பெருமான் தான் அப்படின்னு இந்த வரிகளில் இறைவனுடைய பெருமைகளை ரொம்ப அழகாக நாம் புரிஞ்சுக்கிற மாதிரி மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு. இப்போ இன்னொரு தடவை பாடலை பார்த்துட்டு சுருக்கமாக பொருளை பார்த்துடலாம்.
பிரமன் மால் காணா பெரியோன் காண்க, அற்புதன் காண்க, அநேகன் காண்க, சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க, சித்தமும் செல்லா சேச்சியன் காண்க, பத்தி வலையில் படுவோன் காண்க, ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. பிரமனாலையும் திருமாலாலையும் காண முடியாத பெரியோனப்பா அவன், எல்லாவற்றிற்கும் முதன்மையானவனப்பா, அவனை நீ பாரு, அவனை நீ காண்பாயாக, அவனுடைய அற்புதங்களை நீ காண்பாயாக, அவன் எல்லா உயிர்களிடத்திலையும் இருக்கக்கூடிய அநேகன், அவனை பாரு. சொற்பதம் கடந்த சொற்களால வர்ணிக்க முடியாத பழமையானவன் அவன். அப்புறம் உன்னோட மனசுக்குள்ள வந்து இருப்பானா, இவ்வளவு பெருமை உடைய அவன் வந்து நமக்குள்ள இருப்பானா, எங்கேயோ தூரத்துல இருக்கானே அவன் நமக்குள்ள வந்துருவானா அப்படின்னு கேட்டா, நீ பக்தி வலையில் அகப்படக்கூடிய எளிமையானவன் பாவன், அப்படி வந்துருவான், நமக்குள்ள வந்துருவான் அவன். உம் ஒருவன் என்னும் அவன்தான், அந்த ஒருவன் தான் எல்லாமுமே, அவன் ஒருவன் தான், அந்த ஒருவனை நீ காண்பாயாக அப்படின்னு மாணிக்கவாசகர் இந்த வரிகள்ல இறைவனுடைய பெருமைகளை ரொம்ப அழகாக கூறுகிறார். நாளைக்கு அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.